ஹாய் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ ஒரு home remedy, blood pressure, sugar, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அல்லது வராமல் தடுக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். இது ஒரு ஹோம் ரெமெடி, வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு ரெமெடி தான். இந்த ரெமெடியை எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். எப்படி இதை பாவிக்க வேணும் என்றதை, எப்படி சாப்பிட வேணும் என்றதை இந்த வீடியோ இந்த கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thesha Kitchen. நான் ஒரு நூறு கிராம் ஓமம் எடுத்திருக்கிறேன். அது கூட நூறு கிராம் கருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். கால் கிலோ வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். ஓமம் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சீரகம் மாதிரி சின்னதாக இருக்கும். கருஞ்சீரகம் தெரியாதவங்க கூகுளில் அடித்து சர்ச் பண்ணி பாருங்கள், தெரியும். இப்போ இது மூன்றும் நான் எடுத்து கழுவி எடுக்க போகிறேன். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா கழுவ தேவையில் துப்புரவாக இருக்கும், நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் கழுவணுமெண்டா கழுவி நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நான் உடனே கழுவி உடனே வறுக்க போகிறேன். உங்களுக்கு அப்படி வசதி என்றால் நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் இதில் ஓமத்தை கழுவி வடிகட்டிட்டு தண்ணி குறைஞ்சதுக்கு பிறகு அதை நான் வறுத்து கொள்கிறேன். ஓமம் வெடிக்க தொடங்கினதும் நாங்கள் இதை இறக்கி கொள்ளணும். எனக்கு எரிய விட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை கூடும். அப்போ அதால் நாங்கள் எரிய விடாமல் இதை வறுத்தெடுக்க வேணும். ஓமம் வறுபட்டு கொண்டிருக்குது. நான் இது ஒரு அஞ்சு நிமிஷமாக வறுத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் வறுபட்டு முடியவில்லை, கொஞ்சம் வறுபட வேண்டியிருக்கு. வெடிக்கும் ஓமம் வெடித்து சத்தம் நின்றதும் நீங்கள் இறக்கி கொள்ளலாம்.
ஓமம் வறுபட்டுட்டு இப்போ நாங்கள் வெந்தயத்தை வறுத்து கொள்ளுவோம். இதே மாதிரி தான் நான் வெந்தயத்தையும் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா எரியாமல் வறுத்தெடுப்பீங்க. எரிஞ்சுதண்டா கசக்கும். ஏற்கனவே கசக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் அதில் நிறைவான நிறைய நன்மைகளை நன்மைகள் இருக்குது. இது கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இது டாக்டரை ஆலோசனையோடு தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பிளட் ப்ரெஷர் இருக்கிறாக்கள், சுகர் இருக்கிறாக்கள் இதை தொடர்ந்து பாவிக்கலாம். கூடுதலான சுகரோ பிளட் ப்ரெஷரோ இருக்கிறவங்க இதை ரெண்டு நேரமும் எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தளவு அல்லது வராமல் தடுக்கணும் என்று நினைக்கிறவங்க இதை ஒரு ஒரு வேளை இரவிலோ அல்லது காலையிலோ இதை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும், தோல் தோலில் உள்ள நோய்களை குணப்படுத்தும், ப்ரெஷர், பிளட் சுகர், கொலஸ்ட்ரால் வராமல் தடுக்கும். வந்து இருந்திருந்தால் அதை வரவிடாமல் திருப்பியும் அதிகரிக்காமல் கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளும். இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது. கருஞ்சீரகம்ன்றது குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு. மரணத்தை தவிர மற்ற எல்லா வியா வியாதிகளுக்கும் கருஞ்சீரகம் ஒரு அருமருந்தென்று சொல்லி நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார். இப்போ நாங்கள் வெந்தயம் ஓரளவு வறுபட்டு கொண்டிருக்குது. இது வறுத்ததும் வறுபட்டுட்டு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கருஞ்சீரகத்தை வறுத்து கொள்ளுவோம். கருஞ்சீரகம் ஒரு எண்ணெய் தன்மையாக உள்ளது. நீங்கள் கொஞ்சம் குறைவாக வறுத்தீங்களன்னு சொன்னால் அது அரைப்படாது, முழுசு முழுசாக அந்த கட்டி கட்டியாக அல்லது ஒரு சொர சொரப்பாக இருக்கும். அதுக்குள்ளே பவுடர் தன்மைக்கு வராது. கொஞ்சம் கூட வறுத்தீங்களன்னா தான் பவுடர் தன்மைக்கு வரும். அப்போ நீங்கள் கொஞ்சமாக இந்த நான் வறுக்கிறேன் பாருங்க. இப்போ இப்போ இது வறுபட்டுட்டு நாங்கள் இனி கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இது வெடிக்கும். வெடித்து அந்த அந்த வாசம் வரும். அந்த நேரம் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். கூட வறுத்தாலும் கைக்கும். இப்போ இது மூண்டையும் நாங்கள் எடுத்து இங்கே ஆற வச்சிருக்கிறேன். இது ஆறுனத்துக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நாங்கள் அரைச்சி கொள்ளணும்.
நல்லா ஆறிட்டு இப்போ நாங்கள் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன்.
இது கோப்பி கலர்லேயே தான் இருக்கும். கோப்பியை விட கொஞ்சம் கசப்புத்தன்மை கூடியதாக இருக்கும். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதா இருந்தால் வெந்நீர் கொதித்த தண்ணியில் ஒரு பிஞ்சளவு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்து குடிக்கலாம். அல்லது உங்களுக்கு அது குடிக்க கஷ்டம் வேண்டாம், தேனோடு சேர்த்து அதை குடிச்சு கொள்ளலாம். கால் டீஸ்பூன். கொஞ்சம் சுகர் பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் கூட இருக்கிறாக்கள் ரெண்டு நேரமும் காலையிலும் இரவிலும் எடுத்துக்கொள்ளுங்க. சாப்பாட்டுக்கு பிறகு இரவுலையும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.